ஹாய், என் பேர் ஜீவா. ஆக்சுவலாக வந்து நான் ஏத்தர் வந்து வாங்கி த்ரீ அண்ட் ஹாஃப் இயர்ஸ் இருக்கும். ஸோ ஏத்தரோட சார்ஜர் இஷ்யூ இருந்துச்சு எனக்கு. சார்ஜிங் ஆகலை, ஒழுங்காக ஆகலை. என்னாச்சுன்னா, சார்ஜிங் பண்ணால் சார்ஜிங் நவுன்னு வருது, சார்ஜ் ஆகுது, அண்ட் அடுத்த செகண்டே டிஸ்கனெக்ட் ஆகிடுது. அகைன் சார்ஜ் ஆகுது, அடுத்த செகண்டே டிஸ்கனெக்ட் ஆகிடுது. இந்த இஷ்யூ இருந்துச்சு. ஸோ நான் சர்வீஸ் சென்டர் எடுத்துகிட்டு போனேன். ரெண்டு சர்வீஸ் சென்டர் எடுத்துகிட்டு போனேன். பெருங்குடி சர்வீஸ் சென்டர் எடுத்துகிட்டு போனேன், அகைன் கிண்டி சர்வீஸ் சென்டர் எடுத்துகிட்டு போனேன். ரெண்டு இடத்துலேயே வந்து சார்ஜர் இஷ்யூ இருக்குது, ஸோ நீங்கள் சார்ஜர் தான் ரீப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சார்ஜர் வாரண்டி முடிஞ்சு, ஸோ ரீப்ளேஸ் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. நான் என்ன கேட்டேன்னா அவங்கள்ட்ட, ஏன் ரீப்ளேஸ் பண்ணணும், நீங்கள் சார்ஜர் சர்வீஸ் பண்ணி தரலாமே அப்படின்னு கேட்டேன். இல்லை, சார்ஜர் இஷ்யூ இருந்துச்சுன்னா சார்ஜர் நாங்கள் வந்து சர்வீஸ் பண்ண மாட்டோம், நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ட்டாங்க. ஸோ எவ்வளோ அமௌண்ட்னு கேட்டால் ஃபோர்டீன் தௌசண்ட் சொன்னாங்க. Already one lakh sixty thousand கொடுத்து நம்ம வெஹிக்கிள் வாங்கியிருக்கோம். அகெயின் ஒரு ஃபோர்ட்டி தௌசண்ட் கொடுத்து நம்ம வெஹிக்கிள் வாங்குறதுக்கு எதுக்கு நம்ம இவி பைக் வாங்கணும்? அதுவும் ஒரு ஃபோர்ட்டி எயிட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் போகிறதுக்கு இவ்வளோ அப்பப்போ சார்ஜ் பண்ணி நம்ம லாங் போக முடியாமல் அது ஒரு இதுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கிறதுக்கு நம்ம எதுக்கு இவ்வளோ செலவு பண்ணி பண்ணணும் அப்படின்னு நான் யோசித்தேன். ஸோ நீங்கள் நீங்கள் சர்வீஸ் பண்ணி நீங்கள் கொடுங்க அப்படின்னு. இல்லை, நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணி தான் ஆகணுன்ட்டாங்க. ஸோ நான் என்ன பண்ணேன், இன்றைக்கி என்ன பண்ணேன்னா, சரி நானே பார்த்துடலாம், அதான் வேலையை முடிஞ்சிச்சு, சரி நானே ஓப்பன் பண்ணி என்ன நடக்குது என்ன இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரு ஒரு சிங்கிள் ஒயர் ஒரு சிங்கிள் ஒயர் டிஸ்கனெக்ட் ஆகிருக்கு. ஒரே ஒரு சிங்கிள் ஒயர் டிஸ்கனெக்ட் ஆகிருக்கு. ஸோ அதை வந்து இன்சர்ட் பண்ணிவிட்டு சார்ஜ் பண்ணால் சார்ஜ் ஆகுது.
இல்லை, பெரிய காமெடி என்னென்னா, இந்த சார்ஜரை வந்து டூ மந்த்துக்கு முன்னாடி நான் சர்வீஸ் பண்ணியிருந்தேன். அப்போ வந்து சார்ஜரோட கேபிள் அவங்க தான் சேஞ்ச் பண்ணாங்க. அதுக்கு வந்து ஒரு three thousand five hundred something ஏதோ சார்ஜ் பண்ணியிருந்தாங்க அந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு. அவங்க தான் ரிப்பேர் பண்ணும்போது அந்த கேபிளை இன்சர்ட் பண்ணியிருப்பாங்க, ஒழுங்காக இன்சர்ட் பண்ணல அந்த கேபிளை. ஸோ அதுதான் இஷ்யூ.
இதை வந்து எந்த இஷ்யூனே பார்க்காம ஒரு கஸ்டமரை வந்து ஃபோர்டீன் தௌசண்ட் ருபீஸ் நீங்கள் கொடுத்து வாங்கி தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறது என்ன இதுன்னு தெரியல எனக்கு. அதே மாதிரி எனக்கு இன்னொரு இஷ்யூ இருந்துச்சு. என்ன இஷ்யூனா, ஷீட் லாக்கு ஒழுங்காக லாக் ஆகலை. என்ன இஷ்யூனா, ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆகிடும். லாக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆகிடும். ஸோ இந்த இஷ்யூ இருந்துச்சு. நான் அவங்ககிட்ட வந்து கொடுத்துருந்தேன், கம்ப்ளைண்ட் பண்ணி கொடுத்துருந்தேன். அவங்க வண்டியை விட்டு போக சொல்லிட்டாங்க. நான் வண்டியை விட்டு வந்துட்டேன். அவங்கள வந்து அகைன் ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் கழித்து ஃபோன் பண்ணாங்க. சீட்டு வந்து ஒழுங்காக லாக் ஆகலை, ஸோ அதை லாக்கர் மாற்றணுன்னாங்க, ரீப்ளேஸ் பண்ணணும்னு சொன்னாங்க. ஓகே மாற்றுங்க அப்படின்ட்டு. அகெயின் ஓகே மாற்றிட்டாங்க. அகெயின் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி, சார் உங்கள் கேபிள் இஷ்யூவாக இருக்குது, ரஸ்ட்டாக இருக்குது, ஸோ அதையும் மாற்றணும் அப்படின்ட்டாங்க. சரி ஓகே மாற்றிடுங்க அப்படின்ட்டு. நீங்கள் ரீப்ளேஸ் பண்ண பார்ட்ஸ் எல்லாத்தையும் கொடுத்துருங்க அப்படின்னு நான் சொல்லி கேட்டேன். அவங்க கொடுத்தாங்க. ஆனால் பார்த்து கொடுத்துட்டு நான் டெஸ்ட் பண்ணேன். என்ன டெஸ்ட் பண்ணேன்னா, ஏன் லாக்கில் என்ன இஷ்யூன்னு பார்த்தேன். லாக்கில் ஒரு இஷ்யூவும் கிடையாதுங்க. ஜஸ்ட்டு லாக் ஆகுது, நல்லாவே இருக்குது. இந்த ரஸ்ட்டை இதுதான் இஷ்யூ, கேபிளில் தான் இஷ்யூ. அது ரஸ்ட்டு அதை மட்டும் மாற்றிருந்தாலே போதும். ஸோ இந்த மாதிரி அவங்க சர்வீஸ் சென்டரில் ஒர்க் பண்ணுறவங்க மேனேஜர்லேருந்து எல்லாருமே ஒழுங்காக ட்ரெயின் ஆனவங்களா என்னென்னு புரியல எனக்கு. ஸோ கஸ்டமர் கேர் கால் பண்ணி கேட்டால் சர்வீஸ் சென்டர் வந்து தான் இதுக்கு கால் எடுக்கணும், அவங்க தான் பண்ணணும், ஸோ நீங்கள் அவங்கள தான் கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவங்க சைடு பார்த்தீங்கன்னா சர்வீஸ் சென்டரில் ஒழுங்கான ஆள்கள் இல்லை. ஸோ இது வந்து கஸ்டமரை வந்து ஈஸியாக ஏமாற்றிடுறாங்க. இது எல்லாருமே எல்லாருமே இதை ஃபேஸ் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. இது நான் ஃபேஸ் பண்ணேன். ஸோ அதனால தான் உங்களுக்கு இது இந்த பதிவு. Thank you.